உலகத்தில் எல்லா நாடுகளிலும் அரச மதம் இருக்கிறது, ஸ்டேட் ரிலீஜன் இருக்கிறது. ஏன் நம் நாட்டுக்கு ஸ்டேட் ரிலீஜன் இருக்கக்கூடாது? பாகிஸ்தானுடைய ஸ்டேட் ரிலீஜன் முஸ்லீம், இஸ்லாம். இலங்கைக்கு ஸ்டேட் ரிலீஜன் புத்திசம், சீனாவுக்கு ஸ்டேட் ரிலீஜன் புத்திசம். உலகத்தில் எல்லா நாடுகளும் அரச மதங்களை கொண்டிருக்கின்றன. இந்தியாவுக்கு ஏன் அரச மதம் இல்லை? இது ரொம்ப லாஜிக்கான ஒரு கேள்வி. ஆமா, சரிதானே. இப்ப பாகிஸ்தானுக்கு இஸ்லாம் இருக்கும்போது இந்தியாவுக்கு ஒரு மதம் இருக்கத்தானே வேணும். இந்தியாவில் என்ன மதம்? அரச மதம், அரசாங்கத்திற்கு சொந்தமான மதம். எந்த மதத்தை வைக்க முடியும்? கிறிஸ்துவத்தை வைக்க முடியுமா? இஸ்லாத்தை வைக்க முடியுமா? பௌத்தத்தை வைக்க முடியுமா? சமணத்தை வைக்க முடியுமா? பார்சியை வைக்க முடியுமா? இந்து மதத்தை தான் வைக்க முடியும். இந்து மதத்தை அரச மதம் என்று வைத்தால் இந்து மதத்தில் இருக்கிற பாகுபாடுகள் இந்திய அரசின் பாகுபாடாக அது சட்டப்பூர்வமாகிவிடும். ஏன்னா இந்து மதத்தில் டிஸ்கிரிமினேஷன் என்பதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்து சமூகத்தின் உயிர் மூச்சாக இருப்பது டிஸ்கிரிமினேஷன். என்ன டிஸ்கிரிமினேஷன்? பாகுபாடு. என்ன பாகுபாடு? பிறப்பால் உயர்வு தாழ்வு என்கிற பாகுபாடு. இதுவே ஒரு அரசாங்கத்தினுடைய கோட்பாடாக மாறிவிடும். இதையெல்லாம் முன்னுணர்ந்துதான் புரட்சியாளர் அம்பேத்கர், பண்டிதர் ஜவஹர்லால் நேரு, நம்முடைய தேசப்பிதா காந்தியடிகளும் கருத்து முரண் இருந்தாலும், அம்பேத்கருக்கும் காந்தியடிகளுக்கும் கருத்து முரண் இருந்தாலும் செக்யூலரிசம் என்பதிலே உறுதியாக இருந்தார்கள். ஒரே புள்ளியில் இணைந்தார்கள், ஒரே நேர்கோட்டில் இருந்தார்கள். இந்த நாட்டுக்கு ஒரு அரச மதம் கூடாது, இந்த அரசு ஒரு மதசார்புள்ள அரசாக இருக்கக்கூடாது. இந்த நிலைப்பாடு புரட்சியாளர் அம்பேத்கரின் உறுதியான நிலைப்பாடு. இந்த கருத்திலே பண்டிதர் ஜவஹர்லால் நேருக்கு உடன்பாடு. பெரிய ஆச்சரியம், மூச்சுக்கு முன் ஒரு முறை ராமா ராமா ஹரே ராம் ஹரே ராம் என்று சொல்லுகிற ராம பக்தர் காந்தியடிகளும் இந்த அரசுக்கு மதம் வேண்டாம் என்பதில் உறுதியாக இருந்தார். அதனால் தான் சுட்டுக் கொன்றார்கள். ஏன் சுட்டுக் கொள்ள வேண்டும்? RSS காரர்கள் அன்றைக்கு சுட வேண்டுமானால் அம்பேத்கரை சுட்டிருக்க வேண்டும், அல்லது கம்யூனிஸ்ட் தலைவர்களை சுட்டிருக்க வேண்டும், அல்லது தமிழ்நாட்டுக்கு வந்து தந்தை பெரியாரை சுட்டிருக்க வேண்டும். இவர்கள்தான் கொள்கை பகைவர்கள். ஆனால் அவர்களின் கொள்கையை நம்புகிற, சனாதன தர்மத்தை நம்புகிற, மறுபிறவியை நம்புகிற, வர்ணாசிரம தர்மத்தை ஏற்றுக்கொள்கிற தேசத்தந்தை காந்தியடிகள் அவரை சுட்டுக் கொன்றார்கள் என்றால் அதற்கு ஒரே காரணம் ஸ்டேட் ரிலீஜன் வேண்டாம் என்பதிலே அவர் உறுதியாக இருந்தார். செக்யூலரிசம் என்கிற மதசார்பின்மை கோட்பாட்டில் அவர் உறுதியாக இருந்தார்.
இந்திரா காந்தி அவர்கள் மிசாவை கொண்டு வந்தார். அதை கடுமையாக தமிழ்நாடு எதிர்த்தது. அதனாலேயே திமுக அரசை பறிகொடுத்தது, கடுமையான பாதிப்புக்கு உள்ளானது. அது வரலாறு. இந்தியா முழுவதும் ஜெயபிரகாஷ் நாராயணன் தலைமையில் இந்த மிசா என்கிற சட்டத்தை எதிர்த்து, மிசா என்றால் அது ஒரு சட்டத்தினுடைய சுருக்கம் பெயர், அது abbreviation, MISA, MISA, maintenance of internal security act, அதான் அதனுடைய பெயர். அது நடைமுறைக்கு வந்தபோது ஜெயபிரகாஷ் நாராயணன் என்கிற ஒரு தலைவரின் தலைமையில் அகில இந்திய அளவில் எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தார்கள். இந்த சட்டம் கூடாது, அது ஆள் தூக்கி சட்டம், பயங்கரவாத சட்டம், ஜனநாயகத்தை நசுக்குகிற சட்டம், அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான சட்டம். அதனால் ஜனதா என்கிற ஒரு கூட்டணியே உருவானது. அதுல ஒரு கட்சியா வந்து சேர்ந்ததுதான் ஜனசங்கம். வாஜ்பாய் தலைமையில இருந்த ஜனசங்கம். அந்த ஜனதாவில் அது சேர்ந்ததுதான். 77 அவர்கள் ஆட்சியை கைப்பற்றி அதை தக்க வைக்க முடியாமல் அந்த ஆட்சி எல்லாம் சிதறி போக, கூட்டணிகள் எல்லாம் சிதறி போக, வெளியே போன ஜனசங்கம் ஜனதாவிலிருந்து வெளியே போனதனால் பாரதிய ஜனதா என்று ஒரு கட்சியை உருவாக்கி கொண்டது. ஜனதாவிலிருந்தே வெளியேறிய கட்சி. அதனால் அது ஜனசங் என்கிற பெயரை மாற்றி பாரதிய ஜனதா பார்ட்டி என்று புதிய கட்சியை தொடங்கி தனியே தேர்தலில் நின்று 1984 ரெண்டே ரெண்டு எம்பிக்களை கொண்டிருந்த கட்சி தான் Bjp. போன முறை நாம் 2 எம்பியை கொண்டிருந்ததை போல, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 எம்பி இருந்ததை போல 1984 பிஜேபிக்கு ரெண்டே ரெண்டு எம்பி இருந்தது. 10 ஆண்டுகளில் எல்லாம் தலைகீழாக மாறி போனது. அதற்கு மிக முக்கியமான காரணம் Rajive gandhi அசாசினேஷன். Rajive gandhi படுகொலை செய்யப்பட்டதனால் இந்திய அரசியல் எல்லாம் தலைகீழாக மாறி போனது. Rajive gandhi கொல்லப்படாமல் இருந்திருந்தால் காங்கிரஸ் நீர்த்து போகாத ஒரு பேரியக்கமாகவே இன்னும் பல பத்தாண்டுகள் போயிருக்கும். காங்கிரஸ் தலைமை இல்லாமல் தடுமாறி போனது. சனாதன சக்திகளின் பிடிக்குள்ளே போய் சிக்கியது. காங்கிரசின் பலவீனத்தால் பாரதிய ஜனதா வளர்ந்தது. மண்டல் பரிந்துரையை நடைமுறைப்படுத்தியதால் அதை காரணம் காட்டி வீதிக்கு வந்தது. பாபர் மசூதியை இடித்ததால் அதை ஒரு சாக்காக வைத்து, இதோ பாருங்கள் இந்துக்களின் பாதுகாவலர்கள் நாங்கள் தான், ராமர் பிறந்த இடத்தை 400 ஆண்டுகளுக்கு முன்னால் பாபர் கைப்பற்றி அந்த இடத்திலே மசூதியை கட்டிவிட்டான், 400-450 ஆண்டுகளுக்கு முன்னால் பறிபோன பாலராமரின் பிறந்த இடத்தை மீட்கப் போகிறோம், எங்களுக்கு நீங்கள் கரசேவைக்கு ஆதரவு தாருங்கள் என்று கோரிக்கை வைத்தே பாரதிய ஜனதா வளர்ந்து விட்டது.
காஞ்சிபுரத்திலிருந்தும் கரசேவைக்கு ஆள் போனார்கள். அன்றைக்கு தமிழ்நாடு முதல்வராக இருந்த ஜெயலலிதா அம்மையாரே கரசேவைக்கு ஆள் அனுப்பினார். அதிமுகவுக்கு அப்படி ஒரு வரலாறு உண்டு. அருமை தோழர்களே, அந்த பாரதிய ஜனதா RSS குழந்தையை தவிர BJPயின் குழந்தை அல்ல RSS. RSS தான் முதலில் தோன்றியது. அந்த RSS உடைய இந்துத்துவா என்பது அரச மதத்தை உருவாக்க வேண்டும், ஸ்டேட் ரிலீஜன், அது இந்துத்துவா. அதுதான் இந்துத்துவா செயல் திட்டம். இது இந்து தர்மம் இல்லை. சைவத்தில் இது சொல்லப்படல, வைணவத்தில் இது சொல்லப்படல, சிவபுராணத்தில் இது சொல்லப்படவில்லை, சிவனின் திருவிளையாடல் புராணங்களில் இது சொல்லப்படவில்லை. இது அரசியல் செயல் திட்டம். இந்துத்துவா என்பது பாரதிய ஜனதா கட்சியின் அரசியல் செயல் திட்டம். இந்து தர்மம் வேறு, இந்துத்துவா செயல் திட்டம் என்பது வேறு. வெறுப்பு அரசியலை விதைப்பது இந்துத்துவா செயல் திட்டம். அரச மதத்தை இங்கே உருவாக்க வேண்டும் என்பது இந்துத்துவா செயல் திட்டம். அவன் பாகிஸ்தான் என்று வைத்திருப்பதை போல் இதை இந்துஸ்தான் என்று பெயர் மாற்ற வேண்டும் அல்லது இந்து ராஷ்டிரம் என்று பெயர் சூட்ட வேண்டும். அது இந்துத்துவா செயல் திட்டம். இதை நடைமுறைப்படுத்த வேண்டுமானால் தடையாக இருக்கிற அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிய வேண்டும் அல்லது நீர்த்து போகச் செய்ய வேண்டும். அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போகச் செய்ய வேண்டுமானால் பாரதிய ஜனதா அசைக்க முடியாத வலுவோடு ஆட்சி அதிகாரத்தில் தொடர்ந்து நீடிக்க வேண்டும். அதற்கு மூன்றாவது முறையாக modi ஆட்சிக்கு வர வேண்டும். modi மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்தால் அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிவார்கள். வர்ணாசிரம தர்மத்தை, மனு தர்மத்தை இந்தியாவின் அரசமைப்பு சட்டமாக அறிவிப்பார்கள். சமூக நீதிக்கு இங்கே இடமில்லாமல் போகும், மாநிலங்கள் இல்லாமல் போகும், மாநில கட்சிகள் இல்லாமல் போகும். ஒரே மதம்தான் இந்தியாவில் இருக்கும், ஒரே கலாச்சாரம் தான் இந்தியாவில் இருக்கும். மாட்டுக்கறி தின்ன முடியாது, விரும்பிய உடையை உடுத்த முடியாது, பகுத்தறிவு கருத்துக்களை பேச முடியாது, பெண்ணுரிமையை பேச முடியாது. இவ்வளவு மோசமான ஒரு இந்தியாவை உருவாக்குவதற்காகத்தான் பாஜக முயற்சிக்கிறது. modi மீண்டும் பிரதமராக வேண்டும் என்று திட்டமிடுகிறது. ஆகவே பாசிச பாஜக வீழ்த்தப்பட வேண்டும் என்று நாம் முழங்குகிறோம். இவ்வளவு பெரிய ஒரு வேலை திட்டத்தை வைத்துக் கொண்டிருப்பதால் தான் ரெண்டோ மூணோ கொடுக்கறத கொடுங்க, வாங்க ஃபீல்டுக்கு போகும் சண்டைக்கு. விடுதலை சிறுத்தைகள் Bjp எதிர்த்து சண்டை போடுவதற்குத்தான் களத்தில் இருக்கிறோம். நீ ரெண்டா மூணா, ரெண்டு கொடுத்தாலும் ஒண்ணுதான், மூணு கொடுத்தாலும் ஒண்ணுதான், அதுல ஒன்றும் பெரிய மாற்றம் ஏற்பட போறதில்லை. நாலு கொடுத்தாலும் ஒண்ணுதான், அதுல ஒன்றும் பெரிய மாற்றம் ஏற்பட போறதில்லை. 35 மார்க் எடுத்தாதான் ஒருத்தன் பாஸ் பண்ண முடியும். 10 மார்க்ல 11 போட்டான்னா, 12 போட்டான்னா, 13 போட்டான்னா நோ யூஸ்.
அது ஒன்றும் கிடையாது. 34 மார்க் எடுத்தவனுக்கு ஒரு மார்க் போட்டா அவன் பாஸ் பண்ணி வெளியே வந்துருவான். அப்போ நமக்கு 2 3 ஆகிறதுனால ஒன்றும் பெரிய மாற்றம் நிகழ போறதில்லை. ஒரு சந்தோஷம், போன தடவை 2, இந்த தடவை 3, ஒரு கெத்தா வர்றாரு திருமாவளவன் அப்படி எனக்கு தான் மரியாதை கிடைக்கும், மக்களுக்கு ஒன்றும் அதனால மரியாதை இருக்காது. அதனால ஒன்றும் பெருசா நாட்டுக்கு பலன் விளைய போறதில்லை. Don't care. அதனால அதை 2 3 அதை பத்தி நான் கவலைப்படலை. திருமாவளவனுக்கு நாங்கள் 2 தான் கொடுத்தோம், 3 கொடுக்கல அப்படின்னு யாராவது சந்தோஷப்பட்டா அந்த சந்தோஷம் வந்து தற்காலிகமான சந்தோஷம் தான். அல்லது நாங்கள் கொடுக்க விடாம தடுத்துட்டோம், எவ்வளவு ஜாக்கிரதையா நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னு நீங்க சந்தோஷப்பட்டா அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. எங்களுக்கு Bjp வீழ்த்தப்பட வேண்டும், எங்களுக்கு அரசமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும், modi மீண்டும் பிரதமர் ஆகாமல் தடுக்கப்பட வேண்டும். அதனால் தமிழ்நாட்டில் 40 இடங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடுகிறோம் என்கிற உணர்வோடு களத்தில் இறங்குகிறோம். நாங்க 2ங்கிறாங்க, நாங்க நினைக்கிறோம் 40ன்னு நினைக்கிறோம். தமிழ்நாட்டிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி எத்தனை இடங்களில் போட்டியிடுகிறது என்று டிபேட் செய்கிறார்கள். அட அற்பர்களே, நாங்கள் 40 இடங்களில் போட்டியிடுகிறோம், நீங்கள் ஏன் எங்களை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? இன்னும் அவங்களுக்கு ரொம்ப கவலையா. திருமாவளவன் பாவம் 10 லட்சம் பேரை திரட்டி காட்டினாரு, 4 கேட்டாரு, 3 கேட்டாரு, முடியல. புதுசா வந்தவர் ஏதோ கோடி கோடி அள்ளி கொடுத்துட்டாரு. இதுக்கெல்லாம் மயங்குற சராசரி ஆள் அல்ல திருமாவளவன். அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் விமர்சனம் ஒன்றும் என்னை செய்யாது.